பலமாக நடந்துக்கிட்டே இருக்கு. மீன் குழம்பு தான் வைக்கிறாங்க. தக்காளி, பச்சை மிளகா கேரளா ஸ்டைலில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க மீன் எங்கள் மூத்தார் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்துட்டு பேஸ்ட்டு, மீன் வறுவலுக்கான பேஸ்ட்டு கேரளா ஸ்டைலில். மிளகெல்லாம் போட்டிருக்கிறதுனால கருப்பாக இருக்குது. காரத்துக்கு வேண்டிட்டு அண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இஞ்சி பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு அப்படியே கட் பண்ணி தான் போடுவாங்க.
கேரளாவெலாம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. இந்த மிளகு, சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி போடுவாங்க. சீரகம், அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா இந்த மாதிரிலாம் நிறைய போட்டு தான் அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு. இவங்க லெமனெல்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க.
டி பொண்ணே,
எங்கள் மாமியார் வந்துட்டாவே ஒரு சைலண்ட் வந்துடும். அது என்னவோ தெரியல, எங்கள் வீட்டில் மட்டும்தானா இப்படி எல்லார் வீட்லேயுமே இப்படி நடக்குமா? மாமியாரை பார்த்தா பயம் இருக்குமா? அங்கே எங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் மாமியாரை பார்த்தா பயம் இருக்கும். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் 3 மருமகளுக்குமே இருக்கும்.
இந்தம்மா
மீன் மசாலா வாங்குறது இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு. அவங்க ஏதோ மிக்சடு போட்டிருக்காங்களா, அதனால நான் யோசிக்கிறேன்.
அது போட சொல்லு.
அது போடுறாங்களா நினைக்கிறேங்க.
மீன் மசாலா.
என்ன எங்கள் மாமியார், எங்கள் பொண்ணு, எங்கள் மூத்தார் ஒய்ஃபு, நானே எல்லாரும் சமையல் கட்டில் தான் இருக்கோம். இது வந்து குழம்புக்கு சும்மா வாசனைக்கு இதான் வறுவலுக்கு.
கிச்சனில் இத்தனை பேர் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும் இல்லையா? எங்களுக்குள்ளேயும் இருக்குது. அதெல்லாம் நான் எடிட் பண்ணிட்டேன். நல்லது மட்டும்தான் போடுறேன். எங்கள் பையனுக்காக வேண்டிட்டு மட்டும்தான் இன்றைக்கி ஃபிஷ், அதாவது மூத்தார் பையனுக்கு ஹாஸ்டலில் ஃபிஷ் கிடையாது. அதனால் இன்றைக்கி ஃபிஷ் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்குது. ஆள் பத்தலை, அதனால் இப்போ எங்கள் மூத்தாரும் வந்திருக்காரு. எத்தனை பேர் பாருங்கள். கிச்சன் பெருசாக இருக்கவே எத்தனை பேர் வந்துட்டோம். 3 அடுப்புன்றதுனால 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. மூத்தார் சும்மா வந்து பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு போகிறாரு.
மசாலாவில் மீன் ஊறிட்டு இருக்கு. இங்கே குழம்புக்கு வந்துட்டு புளி ஊற்றிட்டு இருக்காங்க அண்ணி. ஆக்சுவலி இவங்க மூத்தார் ஒய்ஃப், எனக்கு அக்கா தான் வரணும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா அண்ணி தான் சொல்லுவாங்களாம். ஃபஸ்ட்டே நான் கேட்டேன், எப்படி அண்ணி வரும், அக்கா தானே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இங்கே இப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் நீ அண்ணினே கூப்பிட்ரு, அக்காலாம் கூப்பிடாதன்னு சொல்லிட்டாங்க. கமெண்ட் செக்ஷனில் கூட எல்லோரும் கேட்டாங்க, அக்கா தானே வரணும், அண்ணிலாம் சொல்லி கூப்பிட்றீங்களே எப்படி அப்படிலாம் கேட்டாங்க. அதை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க கேட்டாங்க, உங்களுடைய ஓன் சிஸ்டரான்னுட்டு. கிடையவே கிடையாது, இவங்க என்னோடய ஓன் சிஸ்டர் கிடையாது, எனக்கு சிஸ்டரே கிடையாது, எனக்கு 2 பிரதர்ஸ் மட்டும்தான். ஸோ இவங்க என்னோடய ஓன் சிஸ்டர் கிடையாது. அதே போல் மூத்தார் ஒய்ஃப் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா பார்க்கும்போது ஹாய் ஹலோ அவ்வளோதான், பெருசாக ஒரு என்ன சொல்கிறது அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
Thank you.
மீன் குழம்புக்கு மசாலா இல்லை, அதை தான் பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பையனும் பொண்ணும் தான் ஷாப்பிங் போயிட்டு வந்தாங்க, அதை தான் எங்கள் கையில் கொடுத்துட்டு இருக்காங்க.
மீன் குழம்பு எங்கள் மூத்தார் ஒய்ஃப் தான் வைக்கிறாங்க. இது வந்துட்டு பொரியல் வந்து எங்கள் மாமியாருக்காக. பப்படம் காய்ச்சிட்டாங்க. இது ஓல்டு பப்படம் எடுத்து வச்சிருக்காங்க.
அப்போ மத்தியானத்துக்கு மறுபடியும் தண்ணி வைக்கணும்ல.
பாத்திரம் இல்லை, பெருசு இல்லை, சின்னது தான் இருக்கு.
ரெண்டு தேங்காய்.
எங்களுக்கு வந்துட்டு மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் இருக்குங்களா. எங்கள் மாமியார் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் வெஜ்ஜு. அவங்க பியூர் நான்வெஜ் இப்போ தான் மாறினாங்க. அவங்க சின்ன வயசுலலாம் சாப்பிட்டாங்க போல இருக்குது, கருவாடெல்லாம் சாப்பிட்ருக்காங்க ஒரு வாட்டி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது பிடிக்கல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இப்போ இல்லை.
கொஞ்சம் எண்ணெய் அதில் ஊற்ற சொல்லு ஃபஸ்ட்டு.
மாமியார் தேங்காய் தண்ணியை தான் குடிக்கிறாங்க. தேங்காய் துருவுனாங்க இல்லையா அண்ணி, அந்த தண்ணி தான் பெரிய தேங்காய், நிறைய தண்ணி வந்துச்சு.
சட்டிலையா? எண்ணெய் உங்ககிட்ட தான் இருக்கு. இருங்க இருங்க இருங்க. அதான்
சட்டியில் வச்ச மீன் குழம்பு. எப்பவுமே சட்டியிலலாம் வச்சோன்னா பார்த்தீங்கன்னா அதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்குங்களா? அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறம் கூட எவ்வளோ நேரம் கொதிக்குது பாருங்கள். அண்ணி வச்ச மீன் குழம்பு, எங்கள் மூத்தார் ஒய்ஃபு. உண்மையிலே இவங்க சூப்பராக குக்கிங் பண்ணுவாங்க, எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்.
எங்கள் மூத்தார் ஒய்ஃபுங்களுக்கும் எனக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அவங்க இருக்கும்போது அவங்க தான் சமைப்பாங்க, நான் போக மாட்டேன். நான் ஹெல்ப்பர்.
இது வெளியே விடாதது பாதி செய்துட்டு ஒரு பக்கம்.
பையனுக்காக அம்மா பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. ஏன்னா பையன் வந்துட்டு ஃபிஷ் தான் வேணும்னு கேட்டார். வாரத்தில் 3 நாளும் சிக்கனா ஹாஸ்டலில், முட்டையும் இருக்கான், ஃபிஷ் மட்டும் கிடைக்கிறதே இல்லையா. வந்ததுலேருந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரா, அதனால் இன்றைக்கி மூத்தார் போய் எடுத்துகிட்டு வந்துட்டார். அம்மா வந்து பையனுக்காக அவங்க கையால் பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா அவங்க பையனுக்கு சமைச்சு கொடுத்துட்டு, அதனால் நானும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. ஜஸ்ட் ஹெல்ப்பிங் வேலை மட்டும் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பையனுக்காக மட்டுமே அம்மா வந்து சமைக்கிறாங்க. இன்றைக்கி சமையல் முழுக்க முழுக்க எங்கள் மூத்தார் பையனுக்காகவே ஓடிட்டு இருக்குது. அவர் சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்றதுக்காக ஷீலா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க எங்கள் மூத்தார் ஒய்ஃப். இவங்க பேர் சுனிதா. நல்லா இருக்குங்களா? எங்கள் மூத்தாரும் இங்கே தான் இருக்கார் என் பக்கத்தில். சிம்மில் வச்சாச்சு, அப்போ தான் நல்லா வேகும். கொஞ்சம் கனமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் சிம்மில் வச்சாச்சு. ஒரு சைடு பொரியல் ரெடியாக இருக்குது. அடுத்தது ஏதாவது பண்ணணும். எங்கள் மூத்த ஒய்ஃப் எடுக்கிறாங்க, அதை சூடாக இருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. வீட்டில் ஆளுங்க இருந்தாவே அது ஒரு தனி சந்தோஷம்தான், பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. என்ன கொஞ்சம் வேலை எடுக்கும், பட் அதை 4 பேரும் சேர்ந்து பண்ணிட்டா நமக்கு அந்த அலுப்பு தெரியாமல் போயிடும். மற்றபடி பார்த்திங்கன்னா சிரித்து பேசி ஜாலியாக அது சூப்பராக இருக்கும். இந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கிற ப்ளஸ்ஸே அதுதான். மைனஸ்னால் இந்த வேலையை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய வேலை இருக்கும், அது மட்டும் தான் மைனஸ்.
எங்கள் வீட்டு லன்ச் பலமாக நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? மீன் குழம்பு கேரளா ஸ்டைலில், கேரளா ஐல மீனில் மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. மீன் வறுவல் போயிட்டு இருக்குது. எங்கள் மாமியார் வந்துட்டு வெஜ்ஜுன்றதுனால அவங்களுக்கு மட்டும் பீன்ஸு, அப்புறம் கோஸு, அவரைக்காய் எல்லா காயும் போட்டு ஒரு பொரியல், தேங்காய் எல்லாம் துருவி போட்டு சூப்பராக எங்கள் மாமியாரை நானே வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நான்வெஜ்ஜுன்றதுனால. இது மாமியாருக்கு. அப்பளமும் ரெடியாக இருக்குது. சாப்பாடு இப்போ தான் வடித்து எடுத்து வைக்கிறேன். ஆவி பறக்க பறக்க சாப்பாடு.
மீன் வறுவல் மட்டும்தான் இன்னும் ரெடி ஆகலை. அது சிம்மில் இருக்குன்றதுனால ரொம்ப லேட் எடுக்குது. இருந்தாலும் வேகணும் இல்லைங்களா? அதனால் நாங்களும் பொறுமையாக இருக்கோம்.
வெந்துட்டு இல்லை, அதுதான் சொல்லுறாங்க.
அண்ணி மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, பின்னாடி நானும் நிற்கிறேன். எங்கள் மூத்தாரும் இருக்காங்க, எல்லாருமே இருக்கோங்க.
அது என்னன்னா உப்பு நாங்கள் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா இதில் உப்பு வர இறந்துருக்கு, அதுதான் சொல்லுறாங்க. அளவு உப்பு இருக்குது, அதனால உப்பு ரெண்டு உப்பு ஆயிருச்சுன்னுட்டு பரவாயில்ல, நம்ம தானே இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னுட்டேன்.
இவங்களுக்கு தமிழும் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், மலையாளம் தெரியும். ஸோ 3 லாங்குவேஜுமே நல்லா தெரியும். எழுத படிக்கலாம் வர சூப்பராக பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்மார்ட் இவங்க. என்கிட்டலாம் தமிழில் தான் பேசுவாங்க அவங்க. எங்கள் மாமியார் கிட்ட மலையாளம் பேசுவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இங்கிலீஷில் பேசுவாங்க. ஏன்னா மூத்தாருக்கு வந்துட்டு மலையாளம் தெரியாது, தமிழும் தெரியாது, இங்கிலீஷ் தான். ஒரு வழியாக நாங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோம். மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு, மீன் வறுவல். லன்ச் வந்து அடிபொலி லன்ச், கேரளா ஸ்டைலில் எங்கள் அண்ணி பண்ணியிருக்காங்க. வாங்க சாப்பிடலாம்.